Hello friends, welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு அதிக விலை கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்டிலையே கோதுமை மாவையும் கடலை மாவையும் வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு பிஸ்கட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கட்டை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக டெய்லி 2 பிஸ்கட் வச்சு கொடுத்து பாருங்கள், கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பிஸ்கட்டை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிஸ்கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1 இன்ச் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துருங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இந்த கடாயை ஒரு 15 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யும் பவுடர் சுகரையும் சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி க்ரீமியான பதத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வரணுங்க. அப்போ தான் பிஸ்கெட் வந்து நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி மெஷர்மெண்ட்டை ஞாபகம் வச்சுக்கிறதும் ரொம்ப ஈஸி. நம்ம எல்லாமே அரை கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். நீங்கள் மெஷரிங் கப்பால் தான் அளக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது கிண்ணம், டம்ளர் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கங்க. கரெக்டான அளவில் பண்ணிங்கன்னா பிஸ்கெட் ரொம்பவே சூப்பராக வருங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் இந்த மாவை அப்படியே எடுத்து வச்சுருங்க. அதுக்குள்ளே ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட்டை போட்டுட்டு அதில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஓவன் எதுவும் பயன்படுத்தாமல் தாங்க பண்ணுறோம். ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய இந்த பிஸ்கெட்டை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பிளேட்டில் நெய் தடவி எடுத்து வச்சாச்சு. அடுத்து மாவும் 5 நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. வீட்டில் இந்த மாதிரி ஒரு சின்னதாக குழிக்கரண்டி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கங்க. அதால் நீங்கள் மாவை எடுத்தீங்கன்னா ஒரே அளவில் உங்களுக்கு பிஸ்கெட் கிடைக்குங்க. அதே மாதிரி பேக் ஆகும் போதும் ஈவனாக உங்களுக்கு பிஸ்கெட் வந்து கரெக்டாக பேக் ஆகி வரும். நீங்கள் அன்ஈவனாக மாவு எடுத்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட் நல்லா வெந்தும் ஒரு பிஸ்கெட் வேகாமையும் வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டியோ இல்லை ஸ்பூனாலேயோ கொஞ்சமாக அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மாவை உங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அளந்து எடுத்த மாவை உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி நம்ம நெய் தடவின பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரியே நீங்கள் தள்ளி தள்ளி பிஸ்கெட்டை ரெடி பண்ணி வச்சுருங்க. பக்கத்தில் பக்கத்தில் வைக்கக்கூடாது. பேக் ஆகி வரும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் இடைவெளி விட்டு பிஸ்கெட்டை வச்சுக்கோங்க.
லைட்டாக இந்த மாதிரி விரல் வச்சு தட்டி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் கார்னிஷ் பண்ணுறதுக்காக முந்திரி, பிஸ்தா, பாதாம் எடுத்திருக்கேன். முந்திரியை முழுசு முழுசாகவும் பாதாமையும் பிஸ்தாவையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே முந்திரியை வச்சுட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணின பாதாமையும் பிஸ்தாவையும் ரெண்டு பக்கத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருங்க. இதே மாதிரியே எல்லா பிஸ்கெட்லேயும் நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பிஸ்கெட் எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நம்ம கடாயை 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்டை அதில் வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா பிஸ்கெட் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்துருங்க. கரெக்டாக எனக்கு 25 நிமிஷம் ஆயிருச்சு. பாருங்கள், பிஸ்கெட் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குன்னு. இதை கடாயிலேருந்து எடுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வீட்லேயே பேக்கரி ஸ்டைல் பிஸ்கெட் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பிஸ்கெட்டை நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.